ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பச்சை கொத்தமல்லி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாட்டு கொத்தமல்லின்னு சொல்லுவாங்கள்ல அது. இதை வந்து வாங்கி நேற்று வாங்கியாச்சு, ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை வந்து நம்ம தொகையல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து லஞ்சுக்கு வந்து குழம்பு வைக்கல அப்படின்னு கவலையே பட வேணாம். இந்த கொத்தமல்லியில் நிறையா சத்து இருக்குது, அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதில் வந்து நம்ம இப்போ ஒரு தொகையல் பண்ண போகிறோம். அதை பண்ணி நம்ம வந்து சை சாப்பாட்டுக்கே பிசைஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சோன்னா அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த கொத்தமல்லி தொகையல் இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது சட்னிக்கு என்னெல்லாம் வறுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் தொகையலுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தொகையல் செய்யறதுக்கு முன்னாடி வந்து உளுத்தம்பருப்பு, வரமிளகா ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக சிம்மில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அது பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே நீங்கள் வந்து பெருங்காயம் ஒரு துண்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி இந்த பாருங்கள் பச்சை கொத்தமல்லியை இந்த மாதிரி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை மட்டும் வதக்கிட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், வந்து அதோட டேஸ்ட்டு எல்லாமே போயிடும். பச்சை கொத்தமல்லியோட வாசனை வந்து பச்சை ரா ஸ்மெல் கிடையாது, அது வந்து ரொம்ப டேஸ்டான ஒரு வாசனை, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஹோட்டல்ஸ்லாம் சட்னி அரைக்கும் போது கூட அதெல்லாம் வதக்க மாட்டாங்க கொத்தமல்லியை. ஸோ நீங்கள் வந்து இதை நல்லா இது மாதிரி வதக்கிக்கோங்க. மிளகா வத்தலோடு சேர்ந்து இந்த பருப்பு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு புளி உப்பு வச்சு நம்ம இதை வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா நமக்கு சுவையான கொத்தமல்லி தொகையல் சூப்பராக ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வறுத்த பருப்பை வந்து உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மிளகா வத்தலை வந்து நம்ம வந்து ஜாரில் சேர்த்துட்டோம். நம்ம சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி நம்ம கிள்ளி கிள்ளி சேர்த்துருக்கோம் கொத்தமல்லியை, இல்லைன்னா வந்து ஜாரில் மாட்டுவோம். அப்போ வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா உப்பும் புளியும் சேர்க்க போகிறோம். பாருங்கள், ஏண்டா புளி இவ்வளோ சேர்க்குறாங்களேன்னு நினச்சிக்க வேணாம். இந்த அளவு புளி சேர்த்தோம் அப்படின்னா தான் இந்த தொகையல் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து உப்பும் நம்ம வந்து சேர்க்கணும். அப்புறமா அந்த காம்பெல்லாம் நம்ம வந்து கிள்ளி எடுத்துட்டு மொறு மொறுன்னு தான் இருக்குது. எங்கள் பாட்டியெல்லாம் அப்படியே போட்டு தான் அரைப்பாங்க. நம்ம வந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு கம்மியாக சேர்த்துக்கலாம். அப்புறமா தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொர கொரன்னு நம்ம அரைச்சி எடுத்துடலாம், காம்பை கிள்ளி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பச்சை கொத்தமல்லி தொகையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் நல்லா சுட வச்சு நம்ம அந்த இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா இந்த தொகையல் கெட்டு போகாது ஃப்ரெண்ட்ஸ். டூ டேஸ் ஆனாலும் கெட்டு போகாது. நான் நல்லா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் நல்லா சுட வச்சு இதோட சேர்த்துட்டேன். இப்போ வந்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து தொகையிலேயே நம்ம நல்லெண்ணெயை சூடாக காய்ச்சி ஊற்றிட்டோம் அப்படிங்கிறனால.
வதக்கினோம் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி நல்லெண்ணெயை நம்ம வந்து காய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பச்சை கொத்தமல்லியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பித்தத்தை வந்து பித்த உடம்பு சில பேருக்கு இருக்கும், அதெல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷர் வந்து ரொம்ப கண்ட்ரோலில் இருக்கும். சுகர்காரங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்ம வந்து சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் ஹெல்த் நல்ல ஹெல்த்தியாகவும் ஒரு ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கொத்தமல்லி தொகையல் வந்து ரொம்ப நல்லா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ரைஸ் கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இதை பிசைஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இட்லி தோசை எது கூட வேணாலும் சாப்பிட்லாம், உங்களோட சாய்ஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த மாதிரி ரெசிபிஸ் நம்மளோட சேனலில் நிறைய அப்லோட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் நம்மளோட சேனலை சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். Okay friends.